வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட எட்டாவது பாட்டு பார்க்க போகிறோம். இந்த பாடல் மருதத்திணையில் அமைஞ்சது. ஏற்கனவே நம்ம குறிஞ்சி, நெய்தல், பாலைங்கிற 3 திணைகளை பார்த்துருக்கோம் முதல் 7 பாடல்களில். இப்போ முதன் முறையாக மருதத்திணை பாடலை பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த திணைக்கான ஒரு சிறிய விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலுக்கு போகலாம். மருதம், மருத நிலம். முதல்ல ஆஸ் யூஷுவல் நிலம்னா என்னன்னு, நிலம் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் உணர்வு என்னன்னு பார்ப்போம். நிலம்னு பார்த்தா மருத நிலம்ங்கிறது வயல், வயலும் வயல் சார்ந்த பகுதிகளும் தான் மருத நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வுகள் அப்படின்னு பார்த்தா இது வந்து ஊடலை குறிக்கிற ஒரு பகுதி. அதாவது பலவிதமான ஊடல்கள் இருக்கலாம். இன்னைக்கு பாடலில் ஒரு விதமான ஊடலை தெரிஞ்சுப்போம். அடுத்து வரப்போகிற மருத பாடல்களில் வெவ்வேறு விதமான ஊடல்களை தெரிஞ்சுப்போம். பட் மருத பாடல்கள் எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான இலக்கணம் ஊடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்துருக்கிற 4 திணைகளையும் தொகுத்து சொன்னால், குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடங்கள், நெய்தல் கடல், கடல் சார்ந்த இடங்கள், பாலை பாலைவனம், பாலைவனம் சார்ந்த இடங்கள், மருதம் வந்து வயல், வயல் சார்ந்த இடங்கள். உணர்வுகள்னு பார்த்தா குறிஞ்சி வந்து கூடல் சம்பந்தப்பட்ட பாடல்கள், நெய்தல் வந்து இறக்கப்படுதல் வருந்துதல் சம்பந்தப்பட்ட பாடல்கள், பிரிவினால் வருந்துதல் சம்பந்தப்பட்ட பாடல்கள், பாலை வந்து அந்த பிரிவையே காட்சிப்படுத்துகிற பாடல்கள், இப்போ மருதம் வந்து ஊடல் சம்பந்தப்பட்ட பாடல்கள். இந்த மருதத்திணையில இன்னைக்கு நாம பார்க்க போற குறுந்தொகையோட 8வது பாடல். இந்த பாடலை எழுதியவர் ஆலங்குடி வங்கனார். பாடலுடைய சுச்சுவேஷனை முதல்ல பார்ப்போம். ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். இந்த கணவன் ஏதோ காரணங்களால் இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு வச்சிட்டு இருக்கான். அதை வந்து அந்த இன்னொரு பெண்ணை பரத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் அவளோட இருந்துட்டு என்ன காரணமோ தெரியல, திரும்ப அவன் வந்து தன்னுடைய மனைவிக்கிட்டே திரும்ப வந்துடுறான். அப்போது மனைவி வந்து அந்த பரத்தையை பற்றி தவறாக பேசுகிறாள். அவளுக்கு தன்னோட கணவனை இன்னொருத்தி வசப்படுத்தி வைத்திருக்கிறாளே அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கம், அதில் வந்து அவளை பற்றி இழிவாக பேசுகிறாள். அந்த என்ன இழிவாக பேசினாங்கிறது இந்த பாடலில் இல்லை, ஆனால் இழிவாக பேசியிருக்கா அப்படிங்கிறது இந்த பாடலுக்கான ஒரு சூழல், லீடு, சுச்சுவேஷன். இந்த விஷயம் அந்த பரத்தையோட காதுக்கு போகுது. மக்கள் சும்மா இருப்பாங்களா? நேராக போய் அவகிட்ட போய் அவ உன்னை பற்றி என்ன சொன்னா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே கோவப்பட்ட அந்த பரத்தை இந்த மனைவி இருக்கா இல்லையா, அவளோட ஆட்கள் காதில் விழுற மாதிரி அவளை இழிவாக பேசுகிறான். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கல. மனைவி ஒரு பக்கம், பரத்தை ஒரு பக்கம். மனைவி பரத்தையே இழிவாக பேசுகிறாள். பரத்தை வந்து பதிலுக்கு மனைவியை பற்றி, அந்த கணவனை பற்றி இந்த பாடலில் இந்த மாதிரி பேசுகிறான். பரத்தை வந்து மனைவியோட சம்பந்தப்பட்டவர்கள், உறவினர்கள், அவங்க காதில் விழுற மாதிரி இந்த பாடலை பாடுறதா காட்சி. பாடலுக்கான சுச்சுவேஷனில் அந்த ஆண் வரல, ஆனால் பாடலில் முழுக்க முழுக்க அந்த ஆண் தான். நேற்று மாதிரியே 6 வரி கொண்ட பாடல். பாடலை பார்ப்போம். ஆலங்குடி வங்கனார் எழுதினது ஏற்கனவே சொன்னேன். கழனி மா அத்து விளைந்து உகு தீம்பழம் பழன வாழை கதூஉம் ஊரன் எம் இல் பெருமொழி கூறி தம் இல் கையும் காலும் தூக்கத் தூக்கும் ஆடிப் பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே. ரொம்ப குறும்பு விளையாடுற ஒரு பாடல் இது. ஒவ்வொரு வரியா பார்ப்போம். கழனி மா அத்து விளைந்து உகு தீம்பழம் பழன வாழை கதுவும் ஊரன். இதான் முதல் 2 வரி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த கணவனுடைய வர்ணனை இது. அந்த கணவன் எப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவன்னா மருத நிலம். ஆப்வியஸ்லி ஒரு வயல் சம்பந்தப்பட்ட காட்சியாக தான் இருக்கணும். கழனி, கழனின்னா பயிர் விளைகிற ஒரு நிலம். கழனியில மா விளைஞ்சிருக்கு, அதாவது மாமரம் இருக்கு. அந்த மாமரத்துல விளைந்து உகு தீம்பழம், அதுல விளைஞ்சு மாங்காய் பூவா வந்து காயாகி கனியாகி நன்கு கனிந்த இனிமையான பழம், விளைந்து உகு தீம்பழம். அந்த பழம் என்ன ஆகுதுன்னா விழுகிறது. விளைந்து உகு அப்படின்னா உகுதல், கீழே விழுகிறது. பழம் முதிர்ச்சி அடைஞ்சிட்டா காம்புலேருந்து விடுபட்டு கீழே விழும். அப்படி விழுகிற பழத்தை பழன வாழை அப்படிங்கிற, பழனத்தில் இருக்கிற வாழை. அது என்ன பழனம் பார்ப்போம். வாழை மீன் இருக்கு. எங்க இருக்குன்னா, இந்த வயல் ஆரம்பத்தில் கழனின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த கழனிக்கு பக்கத்தில் பழனம் இருக்கு. கழனிங்கிறது பயிர் விளைகிற ஒரு வயல். பழனம்ங்கிறதும் கிட்டத்தட்ட அதே மாதிரி அர்த்தத்தில் பயன்படுத்துவாங்க. ஆனால் பழனம்ங்கிறது சேற்று நிலம், சேறு ஆற்று நீர் வந்து அதன் மூலமாக சேராகி போன நிலம். அங்கே வந்து வாழை மீன் இருக்கு. இந்த கழனியில் இருக்கிற மாமரத்திலிருந்து விளைஞ்ச அந்த பழம் அந்த பழனத்தில் விழுது. அப்படி விழும்போது அந்த வாழை மீன் அதை கவிக்குது. பழன வாழை கதுவும் ஊரன். அவன் எப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவன்னா, அவன் ஊரில் இருக்கிற கழனிகளில் மாமரம் இருக்கும். அந்த மாமரத்தில் நல்லா விளைஞ்ச மாம்பழம் கீழே விழும். அதை வந்து பக்கத்தில் இருக்கிற பழனத்தில் இருக்கிற வாழை மீன் கவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்சி. அப்படிப்பட்ட ஊரை சேர்ந்து அவன் என்ன செய்கிறான்? எம் இல் பெருமொழி கூறி. எம் இல்னா எங்கள் வீடு, இல்னா இல்லம்.
எம் இல் எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் பெருமொழி கூறி ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொன்னான். நீன்னா எனக்கு உயிருன்னு சொன்னான், உன்னை பிரியவே மாட்டேன்னு சொன்னான், உன் கூட தான் இனிமேல் காலம்புறா இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னான், என் பொண்டாட்டியெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாதுன்னு சொன்னான், உன்னை போல அழகி உண்டான்னு சொன்னான். இதெல்லாம் கேட்கணுமா? காதல் வயப்பட்டு ஒருத்திக்கிட்ட போயிருக்கும்போது இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்கிறது சகஜம் தானே. அதை தான் அவள் சுட்டி காட்டுறான். ஏ இன்னைக்கு உன் புருஷன் உன் கூட இருக்காங்கிறதுக்காக என்னை பற்றி தப்பாக பேசுறியே, அவன் நேத்திக்கு என் கூட இருந்தபோது என்னென்னலாம் சொன்னான் தெரியுமா? பெருமொழி, பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொன்னான். சொல்லிட்டு எம் இல் பெருமொழி கூறி தம் இல், இப்போ அவன் வீட்டுக்கு போயிட்டான். முதல்ல வந்தது எம் இல் எங்க வீடு, இப்போ தம் இல் அவனோட வீடு. அவனோட வீட்டுக்கு போய் என்ன பண்றான்னா, கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல. அற்புதமான ஓமை. நேத்தே சொன்னேன், குறுந்தொகையில் ஏராளமான பிரமாதமான ஓமைகள், பொருத்தமான ஓமைகள் இருக்கும்னு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஓமை இது. நீங்கள் ஒரு கண்ணாடி முன்னால் போய் நில்லுங்க, அந்த கண்ணாடியில் தோன்ற அந்த உருவம் தான் பாவை. பாவைனா பொதுவாக பொம்மைங்கிற அர்த்தத்தில் பயன்படுத்துவாங்க. இங்கே வந்து உருவம். அந்த கண்ணாடி முன்னால் நீங்கள் நிற்கும் போது கண்ணாடியில் தெரியிற உங்கள் ரிஃப்ளெக்ஷன் is a பாவை. நீங்கள் கையை தூக்குனீங்கன்னா அந்த கண்ணாடியில் இருக்கிற பாவையும் கையை தூக்கும். நீங்கள் கையை இறக்கிட்டீங்கன்னா அந்த பாவையும் கையை இறக்கிடும். பாவைக்கு பெண்ணுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஆண் போய் கண்ணாடி முன்னால் நின்னா கண்ணாடியில் பாவை பெண் தெரியும்னு நினச்சிக்க வேண்டாம். இங்கே வந்து பாவைங்கிறது உருவம்ங்கிற அர்த்தம் தான். நீங்கள் கையை தூக்குனா கண்ணாடியில் இருக்கிற உருவமும் கையை தூக்கும். நீங்கள் காலை தூக்குனா கண்ணாடியில் இருக்கிற உருவமும் காலை தூக்கும். அந்த மாதிரி மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே, அவளோட பையனோட அம்மா இருக்காளே அந்த மனைவி, அவ என்ன சொல்றாளோ அதையெல்லாம் செய்யறான். நேற்று என்கிட்ட இருந்த வரைக்கும் இவன் என்னென்னவோ பேசிட்டு இருந்தான், பெரிய பெரிய வார்த்தைகள்லாம். ஆனால் இன்னைக்கு கண்ணாடியில் தெரியிற பொம்மை மாதிரி ஆயிட்டான். கண்ணாடியில் தெரியிற பொம்மைக்கு எதுவும் இயல்பான, கண்ணாடியில் தெரியிற பொம்மை இயல்பா எதுவும் செய்யாது, தானாக எதுவுமே செய்யாது. நாம என்ன செய்யறோமோ அதை அப்படியே திருப்பி செய்யும், அவ்வளோதான் அதுக்கு தெரியும். அந்த மாதிரி அவனோட பொண்டாட்டி என்னெல்லாம் சொல்றாளோ அதையெல்லாம் செய்யறவனா அவன் மாறி போயிட்டான். அவன் அப்படி மாறி போயிட்டதுனால நீ என்னை பத்தி இப்படி இழிவா பேசுற ஒரு நிலைமை வந்துருச்சு. அவன் மட்டும் சொந்தமா சிந்திக்கிறவனா இருந்தான்னா எங்க வீட்டை விட்டு உங்க வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டான். என் வீட்டில் தான் இருந்திருப்பான், என்னோட தான் இருந்திருப்பான். இந்த நிலைமையில நீ என்னை பத்தி இப்படி இழிவா பேசுறது கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரத்தை அந்த மனைவிக்கு இன்டைரக்டா சொல்றான். கழனி மாஅத்து விளைந்துகு தீம்பழம் படன வாழை கதூஉம் ஊரன் எம் இல் பெருமொழி கூறி தம் இல் கையும் காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல மேவன செய்யும் தன் புதல்வன் தாய்க்கே. அதாவது கழனியில் இருக்கிற மாமரத்திலிருந்து நன்றாக கனிந்து விழுகிற பழத்தை பக்கத்தில் இருக்கிற பழனத்தில் உள்ள வாழை மீன் கவ்வி சாப்பிடுகிற ஊரைச் சேர்ந்தவன் நேற்று வரை எங்கள் வீட்டில் இருந்தபோது பெரிய பெரிய வார்த்தைகளை எல்லாம் பேசிவிட்டு இன்றைக்கு தன்னுடைய வீட்டுக்கு போய் தன்னுடைய மகனுடைய தாயாகிய தன்னுடைய மனைவிக்கு அவள் சொல்வதையெல்லாம் செய்கிறான். கண்ணாடியில் தெரிகிற பொம்மையை போல அவ கையை தூக்க சொன்னா தூக்குறான், காலை தூக்க சொன்னா தூக்குறான், நில்லுன்னா நிற்கிறான், உட்காருன்னா உட்காடுறான்.
அப்படின்னு கிண்டலா சொல்றாங்க. இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இதுல பல ரசமான விஷயங்கள் இருக்கு. ரெண்டு விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். ஒன்று வந்து இந்த புதல்வன் தாய்க்கே அப்படிங்கிற அந்த வார்த்தை. அது என்ன புதல்வன் தாய்? மேவன செய்யும் தன் மனைவிக்கேன்னு எழுதியிருக்கலாமே, ஏன் வந்து புதல்வன் தாய்ன்னு சொல்லணும்? இதுக்கு பல விளக்கங்கள் சொல்றாங்க. ஒன்று வந்து ரொம்ப சிம்பிள், அவ பேரை சொல்ல விரும்பலை, அவ்வளோதான். கம்பராமாயணத்துல கைகேயி தசரதன் கிட்ட வரம் கேட்கும்போது ராமன் காட்டுக்கு போகணும்னு சொல்லலை, சீதை கேழ்வன் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றான். அங்க வந்து ராமன்கிற பேரை சொல்றதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு உரையாசிரியர்கள் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அவ அப்படிதான் நினைச்சாலாங்கிறதெல்லாம் வேற விஷயம். இது ஒரு ரசம், ஒரு கவிதையை எடுத்துக்கிட்டு நாம பல விதங்களா அதை ரசிக்கலாம். ஸோ புதல்வன் தாய்க்கேன்னு சொல்லும்போது ஒரு கிண்டல், அவன் பேரை சொல்லவே விருப்பம் இல்லை, பேரை சொல்லாம அவன் பையனோட அம்மா இருக்காளே அவ அப்படின்னு. இன்னைக்கு வந்து சில பேர் வந்து இப்போ பையன் பேர் கண்ணன் அப்படின்னா ஹஸ்பண்ட் பேரை டைரக்டாக சொல்ல இது பண்ணிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டோ இல்லை மற்றவங்க முன்னால் சொல்ல வேண்டாங்கிற இதனாலேயோ கண்ணன் அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணன் அம்மான்னு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அந்த பையனையோ பொண்ணையோ ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு புதல்வன் தாய் அப்படின்னு சொல்றது ஒரு அவ பேரை சொல்ல விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது காரணம் கொஞ்சம் சமூகவியல் ரீதியில பார்த்தா ஒரு ஆண், குறிப்பாக மருதத்திணையில இருக்கிற ஆண் பல பெண்களுடைய தொடர்பு வச்சுக்கக்கூடிய காட்சிகள்லாம் இருக்கு சங்க இலக்கியத்துல. அவர்கள் எல்லாம் பரத்தைகள். அவர்களுக்கெல்லாம் இன்பம் தருகிற உரிமை உண்டு, குழந்தை பெறுகிற உரிமை இல்லை. இல்லைன்னு முழுக்க சொல்லிட முடியாது, சில சம்பவங்கள் இருக்கலாம். ஆனா பொதுவா மரபு ரீதியில பார்த்தா ஒருவன் கல்யாணம் செய்து கொள்கிற அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் அவனுடைய வாரிசை ஏற்கக்கூடிய ஒரு தகுதியை, அங்கீகாரத்தை சமூகம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால புதல்வன் தாய்க்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு ஆதங்கத்தை அவ சொல்றதாகவும் இருக்கலாம். அவ வந்து அவனுடைய மகனுடைய தாயா போயிட்டா, அதனாலதான் அவன் வந்து அதை தன்னோட வீடா நினைக்கிறான். இங்க வந்து அவனுக்கு மகன் இல்லையே, அவனுக்கு குழந்தை இல்லையே என் மூலமா, அதனால அவன் என்ன ரெண்டாம் பட்சமா நினைக்கிறான் போல இருக்கு அப்படின்னு அவன் நினைக்கிறதாவும் நாம நினைக்கலாம். எகைன் இதெல்லாம் கவிஞர் சொல்லலை, நம்ம இன்டர்பிரேட்டேஷன் தான். இது முழுக்க முழுக்க தப்பாகவும் இருக்கலாம், அதையும் சொல்லிடுறேன். இது ஒரு ரசம், அவ்வளவுதான், அதோட நிறுத்திக்கோங்க. மூணாவது, புதல்வன் தாய்க்குன்னா என்ன அர்த்தம்? பிள்ளை பெற்ற உடம்பு, வயதானவள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம், ஒரு இழிவா சுட்டி காட்டுறதாகவும் சொல்லலாம். அவ என்ன சின்ன பொண்ணா, ஒரு மகனுக்கு தாய் தானே, ஆனா நான் வந்து இளமையான பொண்ணு, நான் வந்து இன்னும் பிள்ளை பெறாத உடம்பு என்னுடையது அப்படின்னு அவ சொல்றதாகவும் நாம நினைச்சுக்கலாம். நம்மளுடைய கற்பனை தான். கவிஞர் புதல்வன் தாய்க்குன்னு எழுதிட்டு போயிட்டார், அதுக்கப்புறம் நாம அதை எந்த விதமா எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்து இருக்கு.
அதே போல் இன்னொரு விஷயம், இந்த முதல் ரெண்டு வரியில கழனியில் மாமரம் இருக்கு. அந்த மாமரத்தில் ஒரு பழம் விளையுது. அந்த பழம் யாருக்கு சொந்தம்? மாமரத்துக்கு தான் சொந்தம். ஆனால் அந்த பழம் விழுந்து வாழை மீன் கைக்கு போயிடுச்சு. உடனே வாழை மீன் அந்த பழத்தை கையில் வச்சுக்கிட்டு, துபார் என் கையில் பழம் இருக்குது, உங்ககிட்ட பழம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை பற்றி கேலி பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த பரத்தை தன்னையும் அந்த காதலி அந்த மனைவியையும் சொல்கிறான்னு நம்ம நினச்சிக்கலாம். நான் அது என்னோட பழம், என் கூட இருந்தவன் அவன், ஏதோ உன் மேலே உன்னுடைய நீ பெற்றிருக்கிற மகன் காரணமாகவோ அந்த குடும்பங்கிற அமைப்பு காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தினால அவன் உக மாமரம் விட்டு கொடுத்த பழம் தான் வாழை மீன் கைக்கு போயிருக்கு. மாமரம் அந்த பழத்தை லபக்குன்னு பிடிச்சி வச்சுட்டு இருந்தால் வாழை மீன் எந்நேரமும் ஏறி வந்து அந்த பழத்தை பறிக்க முடியவே முடியாது. தானாக விட்டு கொடுத்தாதான் உண்டு. அதனால் வாழை மீன் இப்போ என் கையில் பழம் இருக்குது அப்படின்னு கொக்கரிக்கிறதுல அர்த்தமே கிடையாது அப்படின்னு பரத்தை சொல்கிறதாகவும் நம்ம நினச்சிக்கலாம். இந்த பொருள்கள் எல்லாம் வந்து விதவிதமான உரையாசிரியர்கள் பல விதமாக சொல்லுவாங்க. சில பொருள்களை நாமாவும் உருவாக்கலாம். ஆனால் பாடல் அப்படின்னு பார்த்தா அதில் இருக்கிற கருத்து என்ன அப்படிங்கிறது, அந்த இந்த இப்படிப்பட்ட ஊரை சேர்ந்தவன் தன்னுடைய என் வீட்டில் இருந்தபோது இப்படி சொன்னால், மனைவி வீட்டுக்கு போனப்புறம் கையுங்காலும் தூக்க தூக்கும் ஆடிப்பாவை போல் ஆகிவிட்டான் அப்படிங்கிறது தான் பாடலில் இருக்கிற கருத்து. அதுக்கு மேலே நாம் ஏற்றி சொல்லிக்கிறதெல்லாம் சும்மா நம்மளோட ரசனைக்காக சொல்கிறது தான். அதனால் இந்த குறுந்தொகையில் இயல்பாக இருக்கிற பகுதி என்ன, அது மேலே நாம் ஏற்றி சொல்லுகிற பகுதி என்ன அப்படிங்கிற அந்த தெளிவோடையே அந்த பாடல்களை படிச்சுக்கிட்டு வந்தால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு நம்ம 9வது பாடலை பார்க்கலாம். நன்றி.